ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சிமெண்ட் டேங்க் தொட்டி செட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். சரிங்களா, இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் இதை நம்ம ரெடி பண்ணி ஃபிஷ் விட போகிறோம். பார்க்கலாம். ஸ்டாப் பண்ணு. ஹாய், இங்கே தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் ஒரு இயற்கையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா ஃபன்னாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்குது ப்ரோ. தண்ணி ஆல்ரெடி மெடிசன் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம என்ன ஃபிஷ் விட போகிறோம்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், red eye guppy. Red eye guppy வாங்கிட்டு வந்துருக்குறோம். ரெண்டு ஜோடியாக விட்டுருவோம் உள்ள. ஆல்ரெடி கண்டிஷன் பண்ணி வச்சுருக்க வாட்டரை நம்ம உள்ளே ஊற்றிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அள்ளியும் உள்ளே செட் பண்ண போகிறோம். இதே மாதிரி தான் அன்றைக்கி சன்டெக்ஸ் டேங்கில் போட்டதும் நம்ம வச்சோம். அது நல்லா பெருசாகிடுச்சு. எப்படினாலும் நம்ம இந்த பிளான்ட்டை வச்சு விட்ருவோம். இந்த சேம் டப்பா தான் இப்போ மாற்றி வச்சுருக்கிறேன். அந்த இதை பெருசில் வச்சுட்டேன். இது சின்னதுலேயே நம்ம வைப்போம். வச்சு கொஞ்சம் மண்ணை ஃபில் பண்ணிடுவோம். மண்புழுவெல்லாம் இருக்குது. இது நம்ம ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்கு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிடும். அதோட அப்டேட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில, நான் கண்டிப்பாக போடுறேன். இதிலேருந்து நம்ம அது குடல் மாதிரி இருக்கும், அது உருவிட்டு போட்டோம்னா நல்ல க்ரோத்து, லைஃப் ஃபுட்டு. அதுதான் நமக்கு தெரிஞ்ச லைஃப் ஃபுட்டு. இதை அப்படியே நம்ம லைட்டாக அப்படியே உள்ளே இறக்கி வச்சிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். வாங்க, இன்னும் தண்ணி லோடு பண்ணல, தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சகதியானாலும் பரவாயில்ல, இதை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து நம்ம சும்மா அப்படியே போடலாம். ஆனால் இப்படி மேக்ஸிமம் ஒரு சின்ன டப்பாவில் மாதிரி நம்ம வச்சுட்டு கல்லோ மண்ணோ அள்ளி உள்ளே வச்சுட்டு உள்ளே செட் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா க்ரோத் ஆகி வளர்ந்து வரும். நமக்கு இது பெட்ரு. சும்மா மேலே லைட் லைட்டாக கொஞ்சம் பிளான்ட் தூவி விட்டுட்டு மேக்ஸிமம் இப்படி பண்ணியிருந்தால் இப்படி வச்சுட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து வச்சுட்டாலும் போதும், அவ்வளோதான். அந்த முடிஞ்சிச்சு வெயிட்டுக்கு. அது பாட்டுக்கு ஃபுல்லாக கீழே வந்துடும். பார்த்து
கைஸ், நம்ம இப்போ வச்சுட்டோம் கைஸ்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அப்படி அள்ளி வைக்கிறதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஆமாம் கைஸ்.
ஆமாம் கைஸ், பெரிய மனுஷன் சொல்கிறாரு, சாப்பிட்ட வாயை தொடங்க கைஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு கல் வைக்கணும் போல், வெயிட்டாக இருக்குது.
கைஸ், இப்போ அப்பா உள்ள வச்சுட்டாரு, இப்போ எடுத்துட்டாரு. அப்ப கல் இன்னொன்று எடுத்துட்டாரு.
பேசாமல் நீங்கள் வந்து பேசுகிறீங்க இப்போ காய்ஸ்.
அப்போ இன்னும் கொஞ்சம் வச்சுட்டோம் கைஸ்.
ஆ வச்சுட்டோம் காய்ஸ்.
இப்போ மீனை இப்போ
இன்னும் இதை நம்ம உள்ளே விட்டுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு.
பாருங்க,
வாங்க உள்ளே விட்டுருவோம். நம்ம வீட்டுக்கு புது ஒரு உறவு.
வாங்க உள்ள விட்டுலாம்.
வாங்க friends,
வாங்க guys.
welcome to my home. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நல்லா குட்டியும் குடுமையும் போட்டு சந்தோஷமாக இருங்க. குடியும் குருத்தணுமா.
Guys,
friends, நம்ம ஒரு சின்ன சேனல் இப்போ வந்து தொடங்கி வந்துருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக், லைக்.
பார்க்கலாம்.